ம் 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 இப்போ காட்டுறாராம். நான் வந்து இந்த கட்டை இப்படி இருக்குது, இது வந்திருக்கு லண்டன்.
தாராபுரம் கணேசன் அவர்கள் அண்ணன் வந்தார். வந்து இப்போ இந்த கட்டையை சரி பண்ணுறதை கொடுக்க கொடுத்துட்டு போகிறதுக்கு வந்திருக்காரு. புகழ் தாமோதரன் அவர்கள் இவர் கட்டை தான் இப்போ சொன்னது.
ஏ இ
இவர் அங்கே உள்ளார காமிக்கல அவர் முகத்தை. அதனால் இப்போ ரகசியமாக ஒரு வீடியோ எடுத்து காமிக்கிறோம். இப்போ நாங்கள்
சரி,
இந்த கட்டை தான் சொன்னோம் உங்களுக்கு. மலேசியா தாமோதரன் கட்டை பாருங்க. ஒரு கட்டை ஒரு பக்கம் வாய் ஃபினிஷிங் பண்ணி வச்சு பார்த்த பக்கம் பண்ணோம். மலேசியா தாமோதரன் கட்டை பாருங்க. உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ மேலே ஃபினிஷிங் பண்ண போகிறோம். இப்போ இதெல்லாம் வந்து இந்த கரையெல்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு ஃபுல் க புது கட்டை மாதிரி காமிக்கிறோம். இதுதான் மலேசியா தாமோதரன் அவர்கள். மலேசியாவில் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ ரஃப்பாக ரஃப்பாக பண்ணியாச்சு. இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி பாலிஷ் போட்டு காமிக்கிறோம். தாமோதரன் அவர்கள் மலேசியா. இப்போ இவர் கட்டை தான் இப்போ சரி பண்ணுறது. மலேசியா தாமோதரன் அவர்கள் கட்டை பாருங்க. மேல் ஃபினிஷிங் பண்ணி பாலிஷ் போட்டாச்சு. எப்படி பாருங்க கட்டை ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு, பாலிஷ் போட்டாச்சு. இப்போ ஒரு கட்டை தான். எப்படி இருக்குங்க பாலிஷ் போட்டது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? பல பலன்னு இருக்கா? இதுக்காகவே மலேசியா
ம் ஆ சொல்லு மாப்ள, தூங்கிட்டியா?
இதான் வளர்ந்துறேன்.
ஹலோ,
ம்
இதோ இங்கே பண்ருட்டி. ஆ முடிஞ்சது, கிளம்பு கிளம்ப வேண்டியது.
வெயிட் அப்படியே தான் இருக்குது. கரெக்டாக
நம்ம திருக்கோயிலூர் அண்ணன் பாலாஜி அவர்கள், தாராபுரம் கணேசன், நம்ம மலேசியா புகழ் வேர்ல்டு லெவல் அவர் யாருன்னா நம்ம தாமோதரன் அவர்கள். இப்போ இவர் தான் இவங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. நம்ம மலேசியா புகழ் தாமோதரன் அவர்கள் கட்ட பாருங்க. ரெடி பண்ணியாச்சு. உள்ளார வெளியில் பாருங்க, ஃபுல்லாக பாலிஷ் போட்டாச்சு. இப்போ அதை பற்றி தாமோதரன் அவர்கள் எப்படிங்க இருக்குது கட்டை?
கரெக்டாக நல்லா இருக்கு.
ஃபினிஷிங்லாம் ஒர்க்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு ஒர்க்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ஒர்க்கு.
ம் ஓகே. இப்போ அவங்களுக்கு.